எங்கள் ஸ்கூல் வந்து ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலு. அங்கே வந்து இந்த ஜெபம் பண்ணுறது, அப்புறம் ப்ரேயர் அசம்பிளி, அவங்க மதத்தை தூக்கி பேசுறதும் பாடுறதும், அதுக்கெல்லாம் நாங்களும் பாடணும், நாங்களும் அந்த ஜெபத்துக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த நேஷ்னல் ஆந்தம்க்கு டீச்சர்ஸ் வரும்போது வந்து விஷ் பண்ணுறதுக்குலாம் எந்திரிச்சு நிற்கணும்னு சொல்கிறாங்க. அல்லாவை மட்டுமே வணங்கணும்னு சொல்கிற நம்ம மார்க்கத்தில் இதெல்லாம் அலௌடா, எந்திரிச்சு நின்று வணங்கலாமா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் லுஹர் தொழுகைங்களா தொழுக முடியல. பாய்ஸ் ஸ்கூலுக்கு வந்து லஞ்சுக்கு வீட்டுக்கு அனுப்புவாங்க, பட் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டாங்க. ஸோ லுஹர் தொழுகை எங்களால் தொழுக முடியல. ரொம்ப கிறிஸ்டியானிட்டி ரொம்ப வ- வ- வற்புறுத்துவாங்க, அவங்கள மார்க்கத்தை பரப்புவாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட லுஹர் தொழுகை கேட்கறதுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல.
அது சகோதரி ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் இஸ்லாத்திற்கு எதிரான கிறிஸ்தவ மத போதனைகளை செயல்படுத்துமாறு சொல்கிறார்கள். கடவுள் இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். கொடியேற்று விழா நிகழ்ச்சியில கொடிக்கு வணக்கம் செலுத்துமாறு சொல்றாங்க. இது மாதிரி தருணத்துல நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இது மாதிரி இதை வலியுறுத்தினால், வற்புறுத்தினால் அதை நாம சட்ட ரீதியாக எதிர்கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களை அவங்க அதை அல்லாம வேறொரு மதத்தை கட்டாயப்படுத்தி இதை நீங்க செய்யணும்னு பள்ளிக்கூடங்கள் சொன்னால் சட்டப்படி அது குற்றம், செய்ய முடியாது. விரும்பினா செஞ்சுக்கலாம்னு ஒரு அனுமதி தான் வழங்க முடியுமே ஒழிய நீங்க செஞ்சுதான் ஆகணும்னு எந்த பள்ளிக்கூடமும் சட்டம் போட முடியாது சட்ட ரீதியாக. அப்படி நீங்க அதை உரிய முறையில கவனத்துக்கு கொண்டு வந்தால் நாம முறைப்படி சட்ட ரீதியாக அதை சந்திச்சு அதுல இருக்கிற உரிமைகளை பெற்றுத் தருவதற்குரிய வேலைகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஜமாத்து செய்யும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இது ஒரு சில காரியங்களை மட்டும்தான், எல்லாத்துக்கும் இது சட்ட ரீதியா எல்லாத்துக்கும் போக முடியாது. உதாரணமா தேசிய கீதம் படிக்கும்போது எழுந்து நிற்பது சட்டத்திலேயே எழுந்து நிற்கணும் தான் வச்சிருக்கலாம். அதுக்கு போய் நீங்க மாற்றம் பண்ண முடியாது. ஜபம் பண்ண சொன்னா ஃபைட் பண்ணலாம், ஒரு குறிப்பிட்ட மதத்தை வலியுறுத்தினால் ஃபைட் பண்ணலாம். அது அல்லாம தேசிய கீதம் என்பது தேசமே வச்சிருக்கிற ஒரு சட்டம், அதுல எழுந்து நிற்கிறோம்னு அவன் ஒரு சட்டத்தை வச்சிருக்கிறான். தேசிய கீதம் பாடும்போது முடியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், நோயாளிகள், வேறு வழி இல்லாமல் அமர்ந்திருக்கிறவர்களை தவிர மற்ற யாரும் அமர்ந்திருந்தால் அதை குற்றம்னு அரசாங்கம் கருதும். தேசிய கொடி அம அவமதிச்சு விட்டார், அது நிர்பந்தத்துக்குள்ள மாட்டிக்கிறோம். நீங்க எந்திக்காம இருக்க முடியாது. அப்படி எந்திக்க மாட்டேன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வரணும். அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்க வேற எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் எந்திரிச்சு நிற்க வேண்டிய சூழல் தான் ஏற்படும். ஆகையினால அது நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு போச்சு. நிர்பந்தமான ஒரு காரியத்துல அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், வேற வழி இல்லை. நம்முடைய உள்ளத்துல இறை நம்பிக்கை இருக்கிறது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இல்லாமன் உக்ரிஹ ஓ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். யாருடைய உள்ளத்திலே இறை நம்பிக்கை நிறைந்திருக்க அவருடைய நாவின் வழியாக இறை நிராகரிப்பு குறித்த வார்த்தைகளை வெளிப்படுத்தினால் அது அவர்கள் மீது குற்றமாக கருதப்படாது.
செயல்பாடுகளை வெளிப்படையா நீங்க குஃப்ரான ஒரு காரியத்தை செய்து உள்ளுக்குள்ள ஈமான் நிறைந்திருந்தால் அல்லாஹ் உங்களை கண்டிப்பா குற்றம் பிடிக்க மாட்டான். நிர்பந்தம் என்ற அடிப்படையில டீச்சர் வரும்போது எந்திரிச்சு நிக்கிறது, தேசிய கீதத்துக்கு எந்திரிச்சு நிக்கிறது, அதுவெல்லாம் அந்த லிஸ்ட்ல வரும். ஜபம் குறித்த காரியங்கள், ஒரு மதம் குறித்த காரியங்களை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியா செய்ய முடியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஜமாத்துடைய கிளையினுடைய நிர்வாக கவனத்திற்கு கொண்டு வாங்க. சட்ட ரீதியாக அதற்குரிய உரிமைகளை பெற்று தந்து நீங்க அதுல இருந்து விலகி இருப்பதற்குரிய வேலைகள் நாம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இது ஒண்ணு. ரெண்டாவது, லுகர் தொழுகைக்கு தொழ முடியல, எங்களுக்கு நேரம் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நாங்க அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு கேட்கிறாங்க. வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட உள்ளுக்குள்ளே அமர்ந்து கூட நீங்க தொழலாம். நல்ல ஒரு விசாலமான இடம் இருக்கணும், ரொம்ப நின்று தொழுகிற மாதிரி வாய்ப்பு இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க தேவையில்லை. சிலாத்துல நிக்க முடியாட்டி உட்கார்ந்து தொழலாம்ல. சாப்பிட்றதுக்கு நேரம் கொடுப்பாங்க, அரை மணி நேரம் கொடுத்தாங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்டுவிட்டு பத்து நிமிஷம் நீங்க உட்கார்ந்து பாடம் படிப்பீங்களே, டீச்சருக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பீங்களே, உங்க பெஞ்சு உங்க பெஞ்சில் உட்கார்ந்து அஞ்சு நிமிஷத்துல தொழுகை முடிச்சிடலாமே. அதுக்காக நீங்க தொழுகையை தள்ளி போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏதாவது ஒரு இடம், ஒரு சின்ன சேர்ல ஓரஞ்சாரத்துல உட்கார வாய்ப்பு கிடைச்சா கூட அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு கூட உங்களுடைய தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதுக்கான வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா முடியவே முடியாதுன்னு எங்கேயும் சொல்ல முடியாது. தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஐந்து நேர தொழுகையை என்னால தொழ முடியல அப்படின்னு எந்த சந்தர்ப்பத்திலையும் சொல்ல முடியாது. எவ்வளவு முடியுதோ அவ்வளவுக்கு செஞ்சுக்கன்னு மார்க்கம் நமக்கு அதுல ரொம்ப லிபரலான வழிகாட்டுதல முன் வச்சிருக்கிறது. அது மாதிரி ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. நின்று தொழ முடியலன்னா உட்கார்ந்து தொழுது அஞ்சு நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு எந்திரிச்சு போயிருங்க. அதுவும் முடியல, வேற வழி இல்லை, எல்லாருடைய கண்காணிப்பிலே உட்கார்ந்து இருக்கிறோம், ஒது செய்ய முடியல, தயமத்துக்காண்டி திரும்ப முடியல, வேற அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை என்று சொன்னால் அது மாதிரி நேரத்துல வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அசரோடு சேர்த்து ஜம்மு பண்ணிங்க. மார்க்க அது ஒரு விதிவிலக்கு கொடுக்குறது. சில நேரங்களில் நீங்க லோகரையும் அசரையும் சேர்த்து ஜம்மு செய்து தொழுது கொள்ளலாம். மகரிபை இஷாவை சேர்த்து ஜம்மு செய்து பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு முழு அனுமதி. பயணத்தில் இல்லாவிட்டால் கூட வேறு சில சந்தர்ப்பங்களில் உங்களுடைய சௌகரியங்களுக்காக வேண்டி இந்த காரியத்தை செய்யலாம்னு மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. அந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ளுங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அசரோடு